Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் பெரியவா ஒரு பக்தரை பார்த்து முதல்ல பத்மாவதி பரிணயம் பண்ணுங்கோ என்று சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். மரவக்காடு ராமசுவாமி ஐயருக்கு நான்கு பெண்கள், இரண்டு ஆண் குழந்தைகள். இளவயதில் எதிலும் அக்கறை காட்டாமல் சுற்றி திரிந்ததால் மாத வருமானத்திற்கு உத்தரவாதம் இல்லை. வைதீகச் சடங்குகள் செய்விக்கும் பண்டிதர்களுடன் உதவியாளனாக செல்வார். அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் குடும்பம் நடந்து கொண்டிருந்தது. பரம்பரையாக வந்த வீட்டில் வாசம். நல்ல வேளையாக வீட்டு வாடகை பிரச்சனை இல்லை. கிராமத்துக்கு வெளியே ஒரு தென்னந்தோப்பு, முப்பது தென்னைகள். தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால் தினமும் ஒரு கால சாப்பாடு நிச்சயம். மகா பெரியவாளை பார்க்க வந்து பெரியவாளை நமஸ்கரித்து விட்டு எழுந்து நின்றார் ராமசுவாமி. அவர் முகத்தில் சோகம் அப்பி இருந்தது. பெரிய பெண்ணுக்கு இருபத்தி ரெண்டு வயதாச்சு, அடுத்தவளுக்கு இருபது. ரெண்டு பேருக்கும் ஒரே முகூர்த்தத்துல கல்யாணம் பண்ணினால் செலவு குறையும். அது ஒத்து வரல. மூத்தவளுக்கு ஒரு வரன் நிச்சயமாகும் போல் இருந்தது. பணம் தேவைப்பட்டது. தென்னந்தோப்பை கிரயம் பேசி அட்வான்ஸ் வாங்கி அக்ரிமெண்ட் போட்டேன் என்று சொன்னவருக்கு தொண்டை அடைத்து கொண்டது. அண்ணாவுக்கு கோபம். அவரை கேட்கலையாம். பரம்பரை சொத்து, அவருக்கும் உரிமை உண்டாம். கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கிட்டார் என்று மென்று மிழுங்கினார். பெரியவா அவரை ஐந்து நிமிஷம் பார்த்து கொண்டிருந்தார்கள். பின்னர் பிரசாதம் கொடுத்து அனுப்பிவிட்டார்கள். ராமசுவாமிக்கு படு ஏமாற்றம். கவலைப்படாதே என்று ஒரு சின்ன குறிப்பு கூட பெரியவா கொடுக்கலையே என்று. வெளியே வந்ததும் பெரியவாளின் அணுக்கத்தொண்டர் ராயவளம் பாலு கண்ணில் பட்டார். அவரிடம் தன் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார் ராமசுவாமி. பெரியவா மனசு வச்சா என்ன வேணுமானாலும் பண்ணலாம். என் அண்ணாவுக்கு என்ன குறைச்சல்? பெரிய வீடு, எப்போ பார்த்தாலும் வெளியூர்தான், நேரில் பார்க்கவே முடியறதில்லை. அப்பா ஸ்ரார்த்தத்துக்கு கூட என்னை கூப்பிடுறதில்லை. என்னால் தனியா பண்ண முடியுமா? நான் கஷ்டப்படுறவன், உதவி செய்யப்படாதா என்று கேட்டார். பாலு கேட்டார், பெரியவாளிடம் இதை சொல்லப்படாதா என்று. சொன்னேனே, பெரியவா கேட்டுண்டே இருந்தா, விபூதி பிரசாதம் கொடுத்தா, அவ்வளவுதான் என்று ஆதங்கப்பட்டார் அந்த பக்தர். பாலுவுக்கும் புரியவில்லை. எல்லாருக்கும் ஆறுதல் கூறும் பெரியவா ராமசுவாமியை மட்டும் ஏன் ஒதுக்கிவிட்டார்கள்? ராமசுவாமி ஏழையே தவிர ரொம்பவும் நல்லவர், பக்திமான்.
அனுஷ்டாதா பெரியவாளுக்கு தெரியுமே. கவலைப்படாத, பெரியவா மேலே பாரத்தை போட்டுட்டு மேலே காரியத்தை பார் என்று சொன்னார் பாலு. அரையடி அகலத்துக்கு ஜரிகை கரை போட்ட தூய வேஷ்டி, அதற்கேற்ற அங்கவஸ்திரம், கொட்டைப்பாக்கு அளவில் தங்க பூண் கட்டிய ருத்ராட்ச மாலை, நவரத்ன மாலை, ஐந்து பவுன் சங்கிலியில் இரண்டு அங்குல டயாமீட்டரில் ஒரு டாலர். பத்தினியும் இரண்டு சிஷ்யர்களும் உடன் வர தட்டு நிறைய பழங்களுடன் கம்பீரமாக நடந்து வந்தார். உபன்யாச திலகம் மார்கபந்து சாஸ்திரிகள். பெரியவாளிடம் அவருக்கு எப்போதும் ஒரு சலுகை உண்டு. வெகு நேரம் பேசிக்கொண்டிருப்பார்கள். சாயங்காலத்தில் ஒரு மணி நேரம் உபன்யாசம் செய்ய சொல்வார்கள். பெரியவா பௌராணிகர் வந்திருப்பதை ஓர கண்ணால் பார்த்து விட்டார். ஆனாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் யார் யாருடனோ என்னென்னவோ பேசிக்கொண்டிருந்தார். இன்றைக்கு என்ன இப்படி? அகில பாரதத்திலும் புகழ்பெற்ற ஒரு பௌராணிகரரை இப்படி காக்க வைக்கலாமா? ராயவரம் பாலு பெரியவா அருகில் சென்று மார்க்கபந்து சாஸ்திரிகள் வந்திருக்கார் என்று இறைந்து சொன்னார். பெரியவாள் பார்வை இவர் பக்கம் திரும்புகிற மாதிரி பட்டது. பழத்தட்டை சமர்ப்பித்துவிட்டு வந்தனம் செய்தார் சாஸ்திரிகள். திருப்பதிக்கு போயின்னு இருக்கேன், ரொம்ப அபூர்வமா ஏழு எட்டு நாள் ரெஸ்ட், ப்ரோக்ராம் ஒன்றும் இல்லை. ஸ்ரீனிவாசனுக்கு திருக்கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு பத்தினி ஆசைப்பட்டா. உடனே புறப்பட்டுட்டேன். பெரியவா அனுகிரகத்தோட ஸ்ரீனிவாச கல்யாணம் நடக்கணும் என்று சொன்னார். பெரியவா அவரை ஏறிட்டு பார்க்கவில்லை, முகம் கொடுத்து பேசவில்லை. தரிசனத்துக்கு வந்த பாட்டிகள் குடியானவர்களிடமெல்லாம் உற்சாகமாக பேசினார். அரை மணி நேரம் ஆயிற்று. சாஸ்திரிகள் நின்னுருக்கா என்று நினைவூட்டினார் பாலுமாமா. ஆமாம் பெரியவா, அனுகிரகம் பண்ணணும், ஸ்ரீனிவாச திருக்கல்யாணம் என்று அவர் வாக்கியத்தை முடிக்கும் முன் சட்டென்று எழுந்தார் பெரியவா. முதல்ல பத்மாவதி பரிணயம் பண்ணுங்கோ என்று சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டார் பெரியவா. எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. ஸ்ரீனிவாச கல்யாணம் என்றால் அது பத்மாவதி கல்யாணமும் தானே. யார் போய் பெரியவாளிடம் கேட்பது? திருப்பதியில் நிறைய பேர்கள் கல்யாண உற்சவம் செய்கிறார்கள். நீ திருச்சானூரில் பத்மாவதி கல்யாணம் உற்சவம் செய் என்று சொல்கிறாரா?
ஒரே குழப்பம். பெரியவா என்ன உத்தரவு போட்டுட்டு போயிருக்கா? சாஸ்திரிகள் முகத்தில் ஒரு லிட்டர் அசடு வழிந்தது. முதுகில் சுளீரென்று சாட்டையடி. இரண்டு மாதங்கள் கழித்து முகமெல்லாம் பூரித்து கிடக்க கல்யாண பத்திரிகையை பெரியவாளிடம் சமர்ப்பித்துவிட்டு ராமசுவாமி சொன்னார், கல்யாண செலவு முழுக்க அண்ணாவே ஏத்துனுட்டார். கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கறது மட்டும்தான் உன் பொறுப்பு. மீதி எல்லாத்தையும் எங்கிட்ட விட்டுடுன்னு சொல்லிட்டார். தென்னந்தோப்பு கேஸையும் வாபஸ் வாங்கினுட்டார். சின்ன பையனுக்கு பன்னெண்டு வயது. பூணூல் போட்டு தன் சிஷ்யனா வைத்துக் கொள்வதாக சொல்லிவிட்டார். அண்ணா இப்படி அனுகூலமா மாறுவார்னு நான் கனவு கூட கண்டதில்லை என்று சொன்னார். பெரியவா வழக்கரத்தை தூக்கி ஆசீர்வதித்து பிரசாதம் கொடுத்து அனுப்பினார்கள். ராமசுவாமி வெளியே வந்தார். எதிரே ராயவரம் பாலு. என்ன மரவக்காடு, கல்யாண பத்திரிகையா? புத்திரிக்கு கல்யாணமா? கையிலே காலனா இல்லேன்னு கண்ணீர் விட்டீரே என்று கேட்டார். பத்திரிகையை பிரித்து பார்த்தார் பாலு. மரவக்காடு ஜெகதீஸ்வர சாஸ்திரிகள் பௌத்ரியும் என் இளைய சகோதரன் ராமசுவாமியின் சீமந்த புத்திரியுமான பத்மாவதியை விதேயன் மார்க்கபந்து சாஸ்திரி. பாலுவின் கால்கள் தரையில் வேர்விட்டன. பாலு அண்ணா, அவசியம் கல்யாணத்துக்கு வந்துடணும். அண்ணா பொறுப்புல நடக்கிறது. உங்களை பார்த்தால் அண்ணா சந்தோஷப்படுவார் என்று சொன்னார் பக்தர். தலையை அசைத்துவிட்டு நகர்ந்தார் பாலு. இரண்டு மாதங்கள் முன்னர் பெரியவா சொன்ன சொற்கள் காதருகில் மீண்டும் ஒலித்தன. முதல்ல பத்மாவதி பரிணயம் பண்ணுங்கோ. எந்த பத்மாவதி? திருச்சானூர் பத்மாவதியா, மரவக்காடு பத்மாவதியா? ராமசுவாமியினுடைய பெண்ணின் பெயர் பத்மாவதி என்று பெரியவாளுக்கு யார் சொல்லியிருப்பார்கள்? தேவ ரகசியங்களில் தலையிட நமக்கு தகுதியில்லை. மரவக்காடு பத்மாவதி கல்யாண தேதியை நினைவு வைத்து கொண்டால் போதும். திருச்சானூர் பத்மாவதிக்கு நித்திய கல்யாணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரிவாச்சரணம். இது போல மகா பெரியவா மகிமையை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய மகா பெரியவா மகிமைகள் வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்களும் உடனடியாக கேட்டுக்கலாம். மகா பெரியவா மகிமைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.